இந்த சக்கை மட்டும் வந்துருச்சு.
ஆஹா.
ஏன் அதை பிரித்து எடுக்கிறோம்னா நம்ம சொட்டு நீரில் கொடுக்குறக்கு பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த பால்னால் தண்ணி கூட ஈஸியாக கலந்து கொடுத்துடலாம்.
சரிங்க.
இது போனால் அடைச்சிக்கும்.
கலந்துக்கலாம். ஆ ஆ.
இந்த சக்கை வந்து இந்த சைடு வந்துடும்.
சரிங்க.
பால் வந்து நம்ம பெரிய பயோடைஜஸ்டர்னு சொல்லி அந்த பெரிய டேங்க்குக்கு கொண்டு போயிடுறோம்.
ஓ, அதுக்கு போயிடும்.
அந்த பைப் வழியாகவே வந்து அங்கே கொண்டு போயிடுறோம்.
சரிங்க.
இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி டயா, 4.5 அடி ஹைட்டு, அப்ராக்சிமேட்டாக ஒரு 40,000 லிட்டரு ஸ்டோர் பண்ணலாம் இதில்.
இதில் 40,000 லிட்டர் இருக்கும்.
ஆமாம், இந்த தண்ணி இங்கே வந்துட்டு இதில் வந்து நம்மளுக்கு சர்க்கரை, மாவு, பழ வேஸ்ட்டுகள், அப்புறம் சில பாக்டீரியாஸு இதெல்லாம் கொடுக்குறோம்.
ஓகே ஓகேங்க. ம் ம் ம். ஆ. சரிங்க. இதுக்கு இவ்வளவு அளவு அப்படின்னு எல்லாம் இருக்குங்களாங்க?
இருக்குது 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 இருக்குது.
ஆ ஆ.
அது வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இந்த இவ்வளோ சாணம் போகுதுன்னா இவ்வளோ கொடுக்கணும் வார வாரம் அப்படின்னு சொல்லி.
சரி. ஓ ஓ. சரி.
இந்த ஒயிட்டாக இருக்கிறது எல்லாம் பாக்டீரியாஸ் அதெல்லாம் நல்லா நொதிச்சு நிற்கிது.
பாக்டீரியாஸ். ஓகே ஓகே. சரி சரி.